Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. நம்ம பார்க்க போகிற சைட்டு 9 ஏக்கர் 66 சென்ட்டுங்க. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் லேண்ட் சம்மந்தமான போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நிலம் விற்க வேண்டும் என்றாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நான் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற ரேட்டில் நல்ல முறையில் உங்களை இடத்த விற்று கொடுக்கவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஓகேங்களா? ஓகே, சைட் பாருங்கள் சார். இந்த ஃபென்சிங்கில் ஸ்டார்ட் ஆகுது சைட்டு. இந்த ஃபென்சிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு ஃபுல்லாக நமக்கு 9 ஏக்கர் 66 சென்ட்டுக்கு நம்மளுக்கு ரெட் சாண்டு தாங்க. பாருங்கள். ஓகேங்களா? இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பஞ்சாயத்து ரோடுங்க. பஞ்சாயத்து ரோடு வந்து நேராக வந்து நம்மளுக்கு சைட்டில் முட்டுது. அதுக்கப்புறம் நம்ம ஓன் ரோடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மண்பாதை அமைச்சிருக்காங்களா, இது வந்து நம்மளுக்கு சைட்டில் ஓன் ரோடு. 9 ஏக்கர் 66 சென்ட்டுக்கும் பியூர் ரெட் சாண்டுங்க ஃபுல்லாக. சைட் பாருங்கள். நமக்கு இந்த மண்பாதையில் ரைட் சைடும் நம்மளுக்கு இதுவும் சைட்டு தான், லெஃப்ட் சைடும் சைட்டு தான். அந்த தென்னை மரம்லாம் நம்ம சைட்டில் அமையுது. இங்கே செம்மரம் வச்சுருக்காங்க ஒரு ஏக்கருக்கு, அதுவும் நம்ம சைட்டில் தான் வருது. ஓகேங்களா? இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் அவரது வந்து 15-17 ஏக்கர் வருது. பின்னாடி ஒரு 7 ஏக்கர் கிட்ட அவர் வந்து நிறுத்திக்கிறாரு, ஸ்டாப் பண்ணிக்கிறாரு. முன்னாடி இருக்கிற அந்த 9 ஏக்கர் 66 சென்ட் மட்டும் நம்மளுக்கு கொடுத்துட்றாரு வழியோட. கிணறு பாருங்கள். கிணறு பெருசாக எதுவும் வேலை பார்க்கணும் இல்லை. கிணத்துல இந்த செடிங்க இருக்குது, அதை மட்டும் க்ளீன் பண்ணோம். பட் ஆனால் சுத்துக்கரெல்லாம் நம்மளுக்கு கிணறு பாருங்கள், சுத்துக்கரெல்லாம் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் சுத்துக்கரெல்லாம் அருமையாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த செடிங்கெல்லாம் இருக்குது, முள்ளு செடிங்க அதெல்லாம். இதை மட்டும் நம்ம பவுஞ்சில் இருக்கிறத இதை மட்டும் நம்ம கிணத்துல க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குங்க. பாருங்கள். ஓகேங்களா? மற்றபடி நீர்வளமான கிணறு தான், தண்ணி மேலே தான் இருக்குது. இன்னும் ஒரு 2-3 சைட் போர் போட்டோன்னா தண்ணிக்கு குறை இல்லாமல் இருக்கும். சுத்துக்கரெல்லாம் அருமையாக இருக்குது. பக்கத்தில் மட்டும் நம்ம கொஞ்சம் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குங்க. சைட்டு பாருங்கள், ஃபுல்லாக 9 ஏக்கர் 66 சென்ட்டுக்கும் நல்ல ரெட் சாண்டு. கிணத்துக்கு இந்த மேலே இருக்க சைட்டும் நமக்கு தான் வருது. வண்டி இருக்குது பாருங்கள். அதுலேருந்து நம்மளுக்கு சைட்டு இந்த சைடு பவுண்ட்ரி லைன் பார்த்தீங்கன்னா அந்த பனைமரங்க. இந்த பனைமரத்துலேருந்து நம்மளுக்கு பவுண்ட்ரி லைன் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு கரெக்டாக அந்த வேப்ப மரம், அந்த வேப்ப மரத்துலேருந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு அங்கே பாறை தெரியுது இல்லைங்களா, அது பவுண்ட்ரி லைனு. அந்த பவுண்ட்ரி லைன்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக அதோ தேக்கு மரம் தெரியுதுங்க லைனாக, அது பவுண்ட்ரிங்க. அந்த பவுண்ட்ரி ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு இங்கே ஒரு கட்டிங் வந்துட்டு இப்படி முடியுதுங்க சைட்டு. ஒரே இந்த சைடில் ஒரு பாக்ஸுங்க. நம்மளுக்கு அந்த மண்பாதை ரைட் சைடில் அப்படியே ஒரு பாக்ஸாக இருக்குது. அண்ணாண்ட சைடு மண்பாதையில் வந்து பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பாக்ஸாக இல்லை, ஒரு ரெக்டாங்கிள் ஷேப் அங்கே ஆரம்பித்து இந்த லாஸ்ட்டு ஃபென்சிங் வரைக்கும் அந்த சைடில் லெஃப்ட் சைடில் ரோட்டு மண்பாதைக்கு லெஃப்ட் சைடில் இருக்குங்க. 9 ஏக்கர் 66 சென்ட்டுங்க. எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. தெள்ளார் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க.
ரேட் எவ்வளோ சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா 17 ரூபா சொல்கிறாங்க சார். 17 ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் பண்ணி 15 ரூபாய்க்கு பேசலாம். அதுக்கு கீழே வந்து கம்மி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை சார். அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க இந்த விஷயத்தில். 15 ரூபா கீழே ஒரு ரூபா கூட கம்மி பண்ண மாட்டேன்ற விஷயத்தை தெளிவாக சொல்லிட்டாங்க. 17 ரூபா சொல்லுப்பா, 15 ரூபாய்க்கு பண்ணலாம், அதுக்கு கீழே வந்து கண்டிப்பாக கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க சார். சைட் பாருங்கள், பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் வீடியோவில் கொடுக்குறேன். மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நிலமும் விற்க வேண்டும் என்றால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கும் இதே மாதிரி ஒரு அருமையாக வீடியோ எடுத்து ஒரு நல்ல முறையில் உங்களுக்கு விற்பனை செய்து கொடுக்க தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.